ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேதியை super star rajini ரசிகர்கள் அவ்வளவா மறக்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, ரஜினிக்கே கம்பேக் கொடுத்த ஒரு படத்தோட ரிலீஸ் தேதி. நம்ம nelson இயக்கத்தில் அவர் நடித்த jailer படம். இதற்கு முன்னாடி தர்பார், அண்ணாத்த அப்படின்னு ரெண்டு அட்டர் ஃப்ளாப் படங்கள், டிசாஸ்டர் படங்கள். rajini எல்லாம் இனி அவ்வளோதான்டா, சும்மா கையை காலை ஆட்டிக்கிட்டு இருந்தால் எடுபடுமா, இனி அவ்வளோதான் அப்படின்னு பேசிய வாய்களை மூட வைத்த ஒரு படம் jailer. ஜெயிலரில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அந்த படத்தோட ரிலீஸ் தேதி, இன்னும் சொல்லப்போனால் ரிலீஸ் மாதம் ஆகஸ்ட் மாதம். ஏன்னா ஆகஸ்ட் மாதம்னா ரஜினிக்கு வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட். இதுக்கு முன்னாடி ரஜினியோட ஆகஸ்ட் மாத படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப் படங்களாக தான் ஆயிருக்கு. ரொம்ப லிஸ்ட்டு போட்டால் நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருக்கோம் என்னென்ன படங்கள், ஏது ஏது படங்கள் அப்படிங்கிறத. இருந்தாலும் கூட எல்லாருக்கும் தெரிந்த லேட்டஸ்ட் உதாரணம் நம்ம பாபா படம். ஆகஸ்ட் மாதம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அட்டர் ஃப்ளாப்பு, ரஜினியோட கேரியரையே ஆட்டம் காண வைத்த படம். அவர் மூன்று வருட கேப் கொடுத்து அதுக்கப்புறம் சந்திரமுகி நடித்தார். அப்போ பார்த்துங்க. ஸோ இப்படியெல்லாம் அபாயமான ஒரு சென்டிமெண்ட் தான் ஆகஸ்ட் மாதம் சென்டிமெண்ட். ஸோ அப்படிப்பட்ட சென்டிமெண்ட்லேயே jailer படம் ரிலீஸ் ஆகால எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் படம் மிகப்பெரிய ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்னும் சொல்லப்போனால் ரஜினியோட முந்தைய வெற்றி படமான பேட்டையை விட ஒரு super duper all time hit ஆயிடுச்சு. ஸோ இப்போது ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் மீண்டும் இன்னொரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டோட ஜாயின் ஆகும்போது சந்தோஷம் தானே. என்னன்னா, இதோ இப்போது நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் super star rajini நடிச்சுக்கிற இந்த coolie படமும் ஆகஸ்ட் மாதம்தான் அப்படிங்கிறது நமக்கு கண் கூட தெரிகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி jailer ஆகஸ்ட் பத்து, coolie ஆகஸ்ட் பதினாலு. தோ இப்போ இன்னும் சரியாக ஒரே மாதம்தான் இருக்கிறது, ஒரு மாதம் கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. இருந்தாலும் கூட இன்று ஜூலை பதினாறு, அடுத்தது ஆகஸ்ட் பதினாலு coolie ரிலீஸு. ஸோ இங்கே ஒரு பதினைந்து நாட்கள், அங்கே ஒரு பதிமூணு நாட்கள், இருபத்தி எட்டு நாட்கள் கேப் இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது நாள் coolie படம் ரிலீஸ். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த coolie படத்தை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.